தொடர்ந்து அந்த ஹேமந்த் சோரனுக்கு வந்து இடி போகுது, நம்ம அது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடி போகுது. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் இடி இவ்வளோ சம்மன் அனுப்பி கைது பண்ணுவோம் கைது பண்ணுவோங்கிறாங்க, கைதே பண்ணாமல் இருக்காங்களே. அது அரவிந்த் கெஜ்ரிவால் அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில் வந்து இப்போ congress உம் ஆம் ஆத்மியும் ஒன்றா ரெண்டு பேரும் வந்து மேயருக்கு அங்கே வந்து லீவ் போடுறாரு. இப்படி ஜனநாயகத்தை முற்றிலும் குழி தோண்டி புதைச்சிட்டு எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க? எதை அந்த ராமருங்கிற ஒன்றை வச்சு ஓட்டு வாங்கலான்னு அவ்வளோ திடமாக மோடி நம்புறாரோ?
இல்லை, அவர் ராம பானத்தை விட இடி பானத்தை ரொம்ப நம்புகிறார். நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் இப்போ எந்த தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இல்லை. அதிமுகவே கைவிட்டுருச்சு அவங்க. ஏன்னா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் அவங்க கூட்டணியில் இருக்கிறா? நீங்கள் சொல்கிற இடி இருக்கு இல்லையா, அந்த இடி அது லட்சணம் என்னங்கிறது நமக்கே தெரியும். சேலத்தில் ரெண்டு பேரும் அவங்கள பார்த்தாலே பாவமாக இருக்குங்க. அவங்க இடிங்கிறது என்ன? பொருளாதார குற்றப்பிரிவை கண்டுபிடிக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் கோவணத்துக்கே வழி இல்லாமல் ரெண்டு பட்டியலின விவசாயிகள். அவங்க ஜாதி பேரை போட்டு அவங்க மேலே குற்றச்சாட்டு என்னென்னா, காட்டுப்பன்றியை வேட்டையாடி என்ன பல ஆயிரம் கோடிக்கு ஏற்றுமதி பண்ணியிருக்க போகிறாங்க. நீங்கள் வந்து பசுமாட்டை பற்றி பேசிக்கிட்டே இந்த பக்கம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், பசுமாட்டை அடித்து பசுத்தோலை ஏற்றுமதி பண்ணுறதுல நம்பர் ஒன் வந்து bjp-காரவங்க தான். இது எல்லாருக்கும் தெரியும். எனவே இந்த இடிங்கிறதே வந்து இவங்களுடைய bjp-யில் ஒரு பல அணிகள் இருக்கு இல்லையா, இது வந்து புலனாய்வு அணி, வருமான வரித்துறை, மத்திய புலனாய்வுத்துறை, இடி எல்லாம் இவங்க வந்து அது அது என்னென்னா அவங்க கட்சிக்காரங்களை பார்த்தா பொம்மும். இங்கே தமிழ்நாட்டில் இல்லை என்ன லட்சணம்னு தெரியுமே. ஒரு bjp-காரன் நிலத்தை ஆட்டையை போட பார்க்குறான், அந்த ரெண்டு பேர் கொடுக்கலன்ன உடனே அவர் மேலே இடிக்கு சம்மன் அனுப்பிட்டாங்க. இங்கே திண்டுக்கல்ல ஒருத்தர் இடி வந்து பேரம் பேசி காசு வாங்கியிருக்காரு. இடி என்ன வேலை பார்க்குதுன்னா கண்டுபிடிச்சி தகவல் கொடுப்பாங்க bjp-க்கு, ஐயா இவன் காசு வச்சுருக்கான், நீ ஒரு அமௌண்ட்டை வாங்கிக்க அப்படி அந்த வேலையை தான் பார்க்குறாங்களே தவிர இது எதிர்கட்சிகளை அது நீங்கள் சொன்னது போல் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும் மற்ற எதிர்க்கட்சி தலைவர்களாகட்டும் அவங்கள வந்து பழி வாங்குறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. இது வந்து இடி மட்டும் இல்லை, தேர்தல் ஆணையத்தையே அப்படி தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. எனவே வந்து இது ஒரு பக்கம். அப்போனா ராமர் காப்பாற்றுவார்னு சொன்னால் எதுக்கு இடியை பயன்படுத்துறீங்க? அதனால தான் சொன்னேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இவங்க இடம்பெற்றிருக்காங்க. யார் யார்? இடி, வருமான வரித்துறை, இதெல்லாம் இது வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பயன்படாது என்பது தான். இப்போ இன்னும் இவ்வளவுக்கும் பிறகு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ய முடியலைல்ல. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சில பேரை மிரட் மிரட்டுறீங்க, ஆனால் அதுக்கு மேலே உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நிச்சயமாக தேர்தலுக்கு பிறகு இந்த நிலைமை மாறும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ராகுல் காந்தியோட பிரச்சாரத்தில் தகராறு, முதல்ல இந்த பிரச்சனை நடைபயணத்தில் இவ்வளோ பிரச்சனை வரல, இப்போ ஏன் இவ்வளோ வந்து தகராறு பண்ணுறாங்க, உள்ளிட மாட்டாங்க? ஏன் இந்த இந்த இப்போ இப்படி பண்ணுறதோட விளைவாக இந்தியா முழுக்க ராகுல் காந்தி பற்றி பேசுறதுக்கு bjp-யை துணை போகுதே, என்னதான் நினைக்கிறாங்க அவங்க?
ஆத்திரம் தான் ராகுல் காந்திக்கு அவருடைய பாத யாத்திரை உண்மையான பாத யாத்திரை.
அச்சுறுத்துறாங்களோ?
இது பாத யாத்திரை நான் நடந்து போகிறேன்னு சொல்லலை, நம்ம அண்ணாமலை தான் பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு அங்கங்கே வண்டியில் ஏறிடுறாரு, அங்கேருந்து குதிக்கிறாரு. கேட்டால் நாங்கள் எங்கேயா சொன்னோம் நடந்து போகிறேன்னு நான் அங்கேயே சொன்னேன். அவர் வந்து கேரவான் யாத்திரை நடத்திக்கிட்டு இருக்கார். அது ஒரு அட்டர் ஃபெயிலூருங்கிறது வேறு விஷயம். நீங்கள் இவ்வளவு பேசுகிறோம்ல, ராகுல் காந்தி அந்த ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு, பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு அஸ்ஸாமில் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறார். அஸ்ஸாம் மாநில முதல்வர் போகக்கூடாதுன்னு தடுத்துட்டார். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் தானே எல்லாரும் அன்னைக்கு கோயிலுக்கு போய் வழிபாடு சொல்லுங்கன்னு சொன்னீங்க.
ராகுல் காந்தி அவரும் இந்துன்னு தான் சொல்லிக்கிறார். ஏன்னா அவங்க அப்பா வந்து காஷ்மீர் அந்த இந்து குடும்பத்தில் வந்தவர் தான். ஒரு இந்து இந்து கோயிலுக்கு போகிறத ஏங்க தடுக்கிறீங்க? அவர் போய் பெருமாளை கும்பிடட்டும், ராமம் போட்டுக்கட்டும், துளசி தண்ணி வாங்கி குடிக்கட்டும். அசாமில் என்ன சொல்கிறாரு, இந்த பக்கம் நீங்கள் வந்தீங்கன்னா கேமரா பூரா உங்கள் பக்கம் திரும்பும், கும்பாபிஷேகம் முடிஞ்ச அன்றைக்கி நீங்கள் பெருமாள் பெருமாளுக்கு நீங்கள் என்ன ப்ரைவேட் செக்ரட்டரியா அப்பாயின்மெண்ட் கொடுக்கறதுக்கு? எனவே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த ராமரை நம்புகிற மாதிரி காட்டுறாங்களே தவிர முழுசாக கை கொடுப்பாரான்னு நம்பலை. அதனால தான் இந்த இடி மிரட்டல் போக்குவரத்து இந்த பஞ்சாயத்தெல்லாம் நடக்குது. இருந்தாலும் வந்து இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அவங்க ஒன்றும் இதை எதிர்க்கட்சிகள் நோக்கி தான் இந்த பழிவாங்குகிற நடவடிக்கை தானே தவிர, உண்மையிலே ராகுல் காந்தியை பார்த்து இவங்களுக்கு கடுமையான பயம். இவங்களும் வந்து இவரும் பல ரோட் ஷோ நடத்தி பார்க்குறார். கர்நாடகத்தில் இவர் எத்தனை ரோட் ஷோ நடத்தினார். ஆனால் ராகுல் காந்தியை பார்க்க கூட்டம் வருதேங்கிற அந்த அச்சம் இவங்களை இன்னும் ஆட்டுது. இது இது நல்லது தான், காங்கிரஸுக்கு நல்லது, ராகுல் காந்திக்கு நல்லது. அவர் ஒன்றும் இல்லைங்க, அன்னைக்கு அவர் பாத யாத்திரை போகிறாரு, அவர்கிட்ட வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு இவங்க bjp சொன்னாங்க. அவர் ஃப்ளையிங் கிஸ் கொடுத்துட்டு போயிட்டார். இதை விட எப்படி உங்களை அசிங்கப்படுத்த முடியும்? இதே வந்து நம்முடைய bjp தலைவர் அமித்ஷா கூட வச்சுக்குவோம் அப்படின்னா ஒரு ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பாரு, சிரிச்சுட்டு போயிட்டார். நீங்கள் அவரை பார்த்து கோவப்பட்டிருந்தால் தான் அது சிக்கல். சரியாப்பா உன்னையும் நான் நேசிக்கிறேன், எல்லாரையும் நாங்கள் வெறுப்பு அரசியலுக்கு இடமில்லைன்ட்டு போயிட்டார்ல. இது வந்து என்னென்னா, நீங்கள் கண்டுகொள்ளாமல் போகிறதுனால ஏற்படுற கோபம் இருக்கு இல்லையா, அதுதான் ராகுல் காந்தி மேலே இவங்க அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அது வந்து இது தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல அட்டாக்கு வந்து வரும். ஆனால் அதையெல்லாம் சந்திக்கக்கூடிய அளவுக்கு காங்கிரஸும் சரி மற்ற எதிர்க்கட்சிகளும் அந்த இவங்களும் ஒருத்தர் சீனியரான தலைவர்கள் தான் எல்லாருமே, அதை சமாளிப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே பல வந்து நம்ம நாடுடைய மிகப்பெரிய பெருமை என்னென்னா, விடுதலை பெற்ற பிறகு நம்மிடமிருந்து பிரிந்து போன பாகிஸ்தான் தன்னை ஒரு இஸ்லாமிய நாடாக அறிவித்துக் கொண்டது. ஆனால் நாம் வந்து நம்முடைய மதச்சார்பற்ற நாடுன்னு அறிவிச்சுக்கிட்டோம். மதச்சார்பற்ற நாடு அப்படின்னு சொன்னாங்க, யாருமே கடவுளை கும்பிடக்கூடாது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மக்கள் அவங்க போல அவங்க இயல்புல கடவுளை கும்பிடுவாங்க. அரசாங்கம் மத நம்பிக்கையில் தலையிடாது. அதுக்கு வந்து கோயில் கட்ட மாட்டாங்க, மசூதியும் கட்ட மாட்டாங்க, தேவாலயம் கட்ட மாட்டாங்க. அந்த நம்பிக்கை இருக்கவங்க அவங்க பாட்டு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளவு கோயில் இருக்க தமிழ்நாட்டில் இது பூரா என்ன bjp வந்து மோடி வந்தால் கட்டினாரு, ராஜராஜன் பெரிய கோயிலை கட்டினாரு, என்ன இவரை சொல்லியா கட்டினார், சிதம்பரம் கோயில் இவராக கட்டினாரு, திருச்செந்தூர் கோயில் இவராக கட்டினார், எவ்வளோ கோயில் இருக்குது. என்ன ராமருக்கு வந்து இவங்க வந்து என்னன்னா அதை ஃபோக்கஸ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. உண்மையிலே நீங்கள் சொல்கிறதுல ஒரு சின்ன ஆபத்து இருக்குது. இது ராமர் கோயில் திறப்புலா மட்டும் இல்லை, இந்த முந்நூற்றி எழுபதாவது பிரிவை ரத்து செய்கிறது, குடியுரிமை சட்டத்தை திரும்ப கொண்டு வருவோம்னு சொல்கிறது, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம்னு சொல்கிறது, ஏற்கனவே முத்தலாக் சட்டத்துக்கு தடை விதித்தது, அதே போல் ஹிஜாப் அணியை தடை விதித்தது, அவங்கவுங்களுடைய வழிபாட்டு உரிமையை மறுத்தது, உணவு உரிமையை மறுத்தது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் இதை ஒரு இந்துத்துவ நாடாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் வரலாறு என்ன சொல்லுது அப்படின்னா, வரலாற்று சக்கரத்தை இவருக்கு திரேத யுகத்துக்கு கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க.
ராமனே எல்லாருக்குமான நாட்டை தான் ஒரு ராமராஜ்யம்னு சொன்னார். ஆனால் இவருடைய ராமராஜ்யத்தில் ஒரு வெறுப்பை வளர்க்க முயற்சி பண்ணுறார். ஆனால் ஒரு இந்துத்துவ நாடாக பிரகடனப்படுத்த முயற்சி பண்ணுறாங்கிறது உண்மைதான். ஆனால் நிச்சயமாக ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக நாடு என்கிற முறையில் அதுதான் பலம். நம்முடைய இந்தியாவினுடைய வலிமையே நம்முடைய மதச்சார்பின்மை கோட்பாடு தான். அதனால தான் எல்லாருக்கும் இங்கே இடம் உண்டுங்க, எல்லாருக்குமான இந்தியா, இதைத்தான் நம்ம சொல்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் சொல்கிற ஆபத்து என்பது இருக்குது. மோடியை முன்னிறுத்தி ஆர்எஸ்எஸ் பண்ணுறது அவங்க சூத்திரதாரி அவங்க தான். மோகன் பகவத் மூணாவது பேராக இருந்தால் கூட மோடியை நீங்கள் வந்து மற்ற கட்சியில் வந்து பிரதமர் யாருங்கிறத அந்த கட்சி தீர்மானிக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் தான் தீர்மானிக்கும். இந்த தேர்தலில் மோடின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த தேர்தலில் என்ன சொல்லுவாங்களோ அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா வந்து அத்வானி தானே துணை பிரதமராக இருந்து அடுத்து பிரதமராக இருந்து திடீர்னு கொண்டாந்து குஜராத் மாடல். இப்போ நீங்கள் என்ன சொல்லணும், பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கீங்கல்ல, இந்தியா மாடல்னு சொல்லுங்கள். பத்து வருஷத்தில் இந்தியா இதெல்லாம் சாதிச்சிருக்கு. எப்படி மோடி வந்து குஜராத்தில் சாதிச்சாங்களோ அதுபோல் இந்தியாவில் சாதிச்சிருக்கோம். ஐயா இந்த வரைக்கும் என் கிரெடிட் கார்டு ஓட்டு போடுன்னு கேட்கலாம்ல. அதை விட்டுட்டு பத்து வருஷத்தை பற்றி எதுவுமே பேசாமல் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாலேயே நாங்கள் தேதியை முடிவு பண்ணிட்டோங்க, நானூறு வருஷ கனவுங்க அப்படின்னு பேசுகிறதே என்ன அப்படின்னா பத்து வருஷத்தில் அட்டர் ஃபெயிலியூர்னு அர்த்தம். கண்ணுக்கு முன்னால் தெரிகிற பத்து வருஷத்தை விட்டுட்டு பத்தாயிரம் வருஷத்தை பற்றி பேசுகிறாங்கன்னு சொன்னால் இது வந்துங்க ஒரு மத ரீதியாக பல நாடுகள் வந்து இப்போ நமக்கே தெரியும், பாகிஸ்தான் ஒரு மத ரீதியாக பிரிஞ்சுது. ஆனால் ஒரே நாடாக நீடிக்க முடியலையே. ஏன்னா அங்கே மொழி பிரச்சனை வந்தது, வங்கதேசம் பிரிஞ்சு போச்சு. பல நாடுகள் வந்து இந்த மத ரீதியான நாடுகளாக பிரகடனப்படுத்தி கொண்ட நாடுகள் சிரமங்களை சந்திச்சிருக்காங்க. மதம் இருக்கலாம் அந்த நாட்டில், ஆனால் மதத்தை அப்படி பார்க்க போனால் இருக்கிறதுலேயே மிக மோசமான ஒரு தத்துவத்தை தான் ஆர்எஸ்எஸ் சொல்லுது. அவங்க மனு தர்மத்தை அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் சட்டத்துக்கு பதிலாக மனு தர்மத்தை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க. நீங்கள் சொன்ன ராமர் கோயில் மட்டும் இல்லை, இவங்க கொண்டு இருக்காங்களே விஸ்வகர்ம யோஜனா அப்படின்னு. அவன் ஜாதி தொழிலை அவன் பாரு, அவன் அப்பன் பார்த்த தொழிலை. இப்போ நீங்களும் நானும் கேமரா வச்சா பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் அப்பாவுக்கு கேமரா பார்த்தால ரத்தத்தை உறிஞ்சி போடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் கேமரா முன்னால் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு விவசாயி மகன். நீங்களும் வேறு ஏதாவது ஒரு இதில் இருக்கலாம். அவங்கவுங்க கடந்து அறிவியலோடு சேர்ந்து வளர்ந்த பிறகு நீ வந்து என்ன தொழில் உங்கள் அப்பா பார்த்தாரோ அந்த தொழிலை பாருன்னு சொல்கிறதாங்க bjp. இதை இது புரிஞ்சிக்க வேண்டியது இந்திய இளைஞர்கள் தான். இந்துத்துவா என்பது அடிப்படையில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலின பெண்களுக்கு எதிரானது. நீங்கள் ஏங்க எதுக்கு நீங்கள் நாடாளுமன்றம் திறக்கிறீங்க? எங்கள் முதல் குடிமகளை கூப்பிட மாட்டேங்கிறீங்க, அம்மா திரௌபதி முர்முவை கூப்பிட மாட்டேங்கிறீங்க, ராமர் கோயில் திறக்கிறீங்க கூப்பிட மாட்டேங்கிறீங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வரதுக்கு நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்டுறீங்க, அதுக்கு எங்கள் அம்மா முர்முவை கூப்பிட மாட்டேங்கிறீங்க. ஆனால் யாரை கூப்பிட்டு போகிறீங்க? அது என்னது கங்கனா, அந்த அந்த யாராரோ அவங்கெல்லாம் என்ன பெரிய அரசியல் சாசன சிற்பியா? அவங்கள ஏதாவது சினிமா ஷூட்டிங்னா கூப்பிட்டு போங்க. இவங்கெல்லாம் போகிறாங்க. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் இன்றைக்கி வரைக்கும் அவங்க பாதம் வந்து நாடாளுமன்றம் நீங்கள் கட்டின நாடாளுமன்ற கட்டடத்திலேயே திறக்கலையே. ஏன்னா இது ஏதோ திரௌபதி முர்மு என்கிற நம்முடைய ஜனாதிபதிக்கு எதிரானதில்லை, இவங்க மனசுக்குள்ள பெண்களை பற்றி இருக்கிற மதிப்பீடு, அவங்க வந்த பழங்குடி மக்களை பற்றி இருக்கிற மதிப்பீடு. எனவே வந்து ஒரு இருள் சூழுது.
ரொம்ப கவனமாக இல்லைன்னா வந்து ரொம்ப நாள் திரும்பி போய் இன்னும் திரும்பி வந்து எங்கெங்கே வந்து இருள் வந்திருக்கோ அங்கே ஒரு சின்ன தீப்பொறி கூட வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது இவங்க வந்து இவங்க மனு தர்மத்தை கொண்டு வந்து அரசியல் சட்டத்துக்கு மாற்றாக வைக்க முயற்சி பண்ணுறாங்க. இதை அனுமதித்தோம்னா பழையபடி ரொம்ப பின்னால் போகும். எல்லா நாடும் வந்து ஒரு பக்கம் செயற்கை நுண்ணறிவு அப்படியே ஐ தொழில்நுட்பம்னு சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் ஏதோ ஒரு காலத்தில் பின்பற்றப்பட்ட அறிவியலுக்கு விரோதமான, மக்களுக்கு விரோதமான, மனிதகுலத்துக்கு விரோதமான ஒரு தத்துவத்தை நீங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக படித்த இந்தியா அதை நிராகரிக்கும்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.